Hi friends, இப்போ நம்ம இந்த வீடியோல லெசன் 2 பத்தி பார்க்க போறோம். அதாவது போன வீடியோல லெசன் 1 பத்தி பார்த்திருப்போம். அதுல மொத்தம் டோட்டலா 5 ஸ்டெப்ஸ் பத்தி நான் சொல்லி கொடுத்திருப்பேன். ஒரு பிகினர் டிரைவர் சீட்ல உட்காரதுக்கு முன்னாடியும் டிரைவர் சீட்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறமும் என்னென்ன ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும்னு நம்ம போன வீடியோல பார்த்தோம், லெசன் 1 வீடியோல பார்த்தோம். இப்போ நம்ம இந்த லெசன் 2 வீடியோல டோட்டலா 6 ஸ்டெப்ஸ் பத்தி பார்க்க போறோம். இந்த 6 ஸ்டெப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னாக்கா உங்களால வண்டியை மூவ் பண்ண முடியும், சரிங்களா? ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. So okay friends, இப்போ நம்ம லெசன் 2 வீடியோல இருக்கிறோம். இப்போ இந்த லெசன் 2 வீடியோல நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி 6 ஸ்டெப்ஸ் பத்தி நான் சொல்லி கொடுக்க போறேன். இந்த 6 ஸ்டெப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, சேஃப்டியா இருக்கும். வண்டியுடைய கண்டிஷன் பத்தியும் உங்களுக்கு புரிய வரும். சரி, ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம ஷூவோ இல்ல சப்பலோ போட்டுட்டு இருந்தால் அதை ரிமூவ் பண்ணுங்க. ஷூவோ சப்பலோ இருந்தா ரிமூவ் பண்ணுங்க. எடுத்து நான் இப்படி வச்சுக்கிறேன். டிரைவர் சீட்டு கீழே இங்க ஒரு இடம் இருக்கும், இப்படி நம்ம உள்ள வச்சுக்கலாம். இல்ல இடம் இல்ல அப்படின்னாக்கா கோ பேசஞ்சர் சீட்டு பக்கத்துல வச்சிடலாம், இல்ல பின்னாடி வச்சிடலாம். ஓகேங்களா? ஏன் அப்படி சொல்றேன்னாக்கா, நம்ம இந்த ஷூவோ சப்பலோ இப்படி நம்ம வச்சுட்டு வண்டி ஓட்டுனா ஒரு சில நேரத்துல இது ஸ்லிப் ஆகி நேரா எங்க வரும், பெடல் கீழே வந்துடும். ஸோ அப்போ நம்ம பிரேக் ப்ரெஸ் பண்ணும் பொழுது மாட்டோம். ஸோ இப்படி நீங்க வச்சு ஓட்டக்கூடாது. இந்த மாதிரி எடுத்து இப்படி உள்ள வச்சிடுங்க, இந்த மாதிரி வச்சிருங்க. அப்படி இல்லைனாக்கா எடுத்து பக்கத்துல பக்கத்துல இப்படி வச்சிருங்க, இல்ல பின்னாடி போட்டுருங்க, அவ்வளவுதான். இது வந்து ஸ்டெப் 1. இந்த லெசன் 2 வீடியோல ஸ்டெப் 1. சரி, ஓகே. நம்ம ஏன் ஷூவோ சப்பலோ கட்டிட்டு வண்டி ஓட்ட கத்துக்கணும், அது போட்டுக்கிட்டு ஏன் கத்துக்க கூடாது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க ஒரு பிகினர். ஸோ அதனால இந்த பெடல்ஸ் எல்லாம் நீங்க வெறுங்காலால டச் பண்ணி அந்த ஃபீல் பண்ணி டிரைவ் பண்ணாதான் சீக்கிரமா நீங்க கத்துக்கவும் முடியும். அந்த பெடல்ஸோடைய தன்மை, அதாவது ஆக்சிலேட்டர்னாக்கா லைட்டா கொடுக்கணும், பிரேக்னாக்கா எந்த இடத்துல எப்படி கொடுக்கணுமோ அந்த இடத்துல அப்படி கொடுக்கணும், கிளச்சுனாக்கா ஃபுல்லா ப்ரெஸ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் நீங்க அந்த மசல் மெமரின்னு சொல்லுவாங்க, மசல் மெமரி, கால்களில் இருக்கிற அந்த மசலுக்கு நீங்க அந்த மெமரி கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா நீங்க நாளைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கு அப்புறம் ஷூ சப்பல் போட்டுக்கிட்டு டிரைவ் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஆக்சிலேட்டரை சாஃப்டா கொடுப்பீங்க, பிரேக்கை எந்த இடத்துல எப்போ கொடுக்கணுமோ அந்த இடத்துல அப்படி நீங்க ப்ரெஷர் போட்டு கொடுப்பீங்க. அதே மாதிரி கிளச்சை நீங்க ஃபுல்லா ப்ரெஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு நான் சொல்றது புரியும்னு நான் நம்புறேன், ஓகேங்களா? ஸோ நீங்க ஒரு பிகினர்னாக்கா கண்டிப்பாக ஷூ or சப்பல் போட்டுட்டு இருந்தால் கைட்டி வச்சுட்டு நீங்க ஓட்ட பழகணும். இது ஸ்டெப் 1. அண்ட் இப்போ ஸ்டெப் 2 எதை பத்தினாக்கா IRVM பத்தி. இந்த IRVM இருக்கு பாருங்க, இந்த IRVM கரெக்டா நம்மளுக்கு பின்னாடி ஃபோக்கஸ் ஆகுற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்க. இந்த IRVM கரெக்டாக ஃபுல்லாக பின்னாடி ஃபோக்கஸ் ஆகுற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும். மொத்த வியூவும் தெரியுது, பேக் வியூ எல்லாமே தெரியுது, பக்காவாக தெரியுது, ஓகேங்களா? ஸோ இங்க இருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் எல்லாமே தெரியணும். ஸோ IRVM உங்களுடைய வியூவுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் டே டைம் நைட் டைம்னு இருக்கு. இப்படி நீங்கள் தூக்கி விட்டீங்க அப்படின்னாக்கா நைட் டைம், அதாவது நீங்கள் நைட் டிரைவிங் பண்ணும்பொழுது இந்த IRVM இப்படி மேலே தூக்கி விட்டால் பின்னாடி வர வண்டியோடைய ஹெட்லைட் வெளிச்சம் உங்கள் கண்ணுக்கு கூசாது, உங்கள் கண்களில் பட்டு கூசாது. ஸோ டிம் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் நைட் டிரைவிங் பண்ணும்போது மேலே தூக்கி விட்டுருங்க. டே டைமில் ஓட்டும் பொழுது இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து நைட் மோடு, இது டே மோடு. ஓகேங்களா? இது ஸ்மார்ட் IRVMங்கிறதுனால நைட் மோடு சரியா தெரியல. இங்க நீங்க மேனுவலி அட்ஜஸ்டபிள் IRVM வச்சிருந்தா நீங்க அப்படி பண்ணிக்கலாம். டே டைம்னாக்கா கீழே, நைட் டைம்ல வண்டி ஓட்டும் பொழுது இப்படி IRVM மேலே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது ஸ்மார்ட் IRVM. சரி, ok. ஸ்மார்ட் IRVMனா என்னன்னு இப்போ நான் காட்டிடுறேன். ஸோ இந்த ஸ்மார்ட் IRVM நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும்னு தேவையில்லை. ஏன்னாக்கா இது பின்னாடி camera இருக்கிறதுனால வைட் ஆங்கிளில் கவர் ஆகும். ஸோ ஸ்மார்ட் IRVM adjust பண்ணணும்னு தேவை கிடையாது. பட் மேனுவலி அட்ஜஸ்டபிள் IRVMனாக்கா நீங்கள் மேனுவலாக பின்னாடி ஃபுல் கிளாஸும் கவர் ஆகிற மாதிரி இப்படி திருப்பி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், டிரைவர் பக்கம் ஃபோக்கஸ் ஆகிற மாதிரி. ப்ளஸ் அது போக இப்படி நாபை மேலே தூக்கி விட்டா நைட் மோடு, இப்படி கீழே இறக்கி விட்டீங்கன்னாக்கா டே மோடு. ஸோ இந்த மேனுவலி அட்ஜஸ்டபிள் IRVM பற்றியும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோடைய லிங்க் இப்போ மேலே இந்த இடத்துல வரும் பாருங்க, ஐ பட்டன்ல. அதை கிளிக் பண்ணி பாருங்க. இந்த மேனுவலி அட்ஜஸ்டபிள் IRVM எப்படி நம்ம ப்ராப்பராக அட்ஜஸ்ட் பண்ணி வண்டி ஓட்டுறது பற்றி அந்த வீடியோல நான் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஸோ இப்போ நம்ம ஸ்டெப் 2வை பார்த்தாச்சு. இப்போ ஸ்டெப் 3 பற்றி பார்ப்போம். அண்ட் தேர்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னாக்கா வண்டியில இருக்கிற கியர் நியூட்ரல்ல இருக்கா இல்லை வேற ஏதாச்சும் கியர்ல விழுந்து இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். ஸோ நீங்க எப்பவுமே கியரை செக் பண்றதுக்கு முன்னாடி ஃபுல் கிளச்சை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கிளச்சை ஃபுல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும் இடது காலில். இப்போ கியர் நியூட்ரல்ல இருக்கா எப்படி செக் பண்றது கேட்டீங்கன்னாக்கா இந்த நாப் இருக்கு பாருங்க. இந்த நாபை ஃபுல்லா லெஃப்ட் அண்ட் ரைட்டை இப்படி ஷேக் பண்ணுங்க. ஃபுல்லா லெஃப்ட்டுக்கு போகும்போது ஃபுல்லாக ரைட் பக்கமும் வருது. ஸோ அப்போ இந்த கியரு நியூட்ரல் இருக்குன்னு அர்த்தம். இதுவே இந்த கியரு ஏதாச்சும் ஒரு கியர்ல விழுந்திருக்கு அப்படின்னாக்கா ஃபுல் லெஃப்ட்டுக்கும் போகாது, ஃபுல் ரைட்டுக்கும் போகாது. இப்போ பாருங்க, வண்டி இப்போ கியர்ல இருக்கு. ஸோ போகலாம். ஸோ நியூட்ரல்னாக்கா ஃபுல் லெஃப்ட் ரைட் இந்த மாதிரி போயிட்டு வரும். ஸோ அப்போ வண்டியுடைய கியர் இப்போ நியூட்ரல்ல இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஒரு சில வண்டிகள்ல இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லயே வண்டி நியூட்ரல் இருக்கா இல்லை எந்த கியர்ல இருக்குன்னு காட்டிடும். நம்ம வண்டியில அப்படி காட்டாது, கியர் ஷிஃப்ட் இண்டிகேட்டர் கிடையாது. ஸோ அதனால மேனுவலா நம்ம இப்படி செக் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா கியரை நாம எப்படி போடுறது, அதாவது நாலாவது ஸ்டெப் கியரை எப்படி நாம போடுறது பத்தி பார்த்துடலாம். ok, இந்த கியர் நாப்லேயே உங்களுக்கு நம்பர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. 1 2 3 4 5 அண்ட் ரிவர்ஸ்ன்னு. இப்போ ஃபர்ஸ்ட் கியர் எப்படி போடணும் இதுலயே போட்டிருக்கு பாருங்க. இப்போ நியூட்ரல் இருக்கு, இந்த பாயிண்ட்ல இருக்கு கியர். இப்போ நீங்க லெஃப்ட்ல தள்ளி மேலே போடணும். ஃபர்ஸ்ட் கியரு லெஃப்ட்ல full left forward first gear. And பின்னாடி இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் கியர்லேருந்து பின்னாடி லைட்டாக இப்படி புஷ் பண்ணால் நியூட்ரலுக்கு வந்துடும். இப்போ செகண்ட் கியர் பாருங்க. செகண்ட் கியர் வந்து நீங்க இப்படி போடணும். கையை இப்படி உள்ளங்கை இப்படி வச்சுக்கிட்டு இப்படி ஃபுல்லாக லெஃப்ட்ல தள்ளி இப்படி கீழே இறக்கணும் செகண்ட் கியர்.
சரிங்களா? ஃபுல்லாக லெஃப்டில் தள்ளி மேலே ஏற்றினா ஃபர்ஸ்ட் கியர், ஃபுல்லாக லெஃப்டில் தள்ளி கீழே இறக்குனா second gear. So first gear second gear உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். இப்போ வண்டி நியூட்ரல் இருக்குது. ஓகேங்களா? இப்போ கியரு நியூட்ரல் இருக்குது. இப்போது மேலே அப்படியே நியூட்ரல்ல இருந்து அப்படியே மேலே தள்ளினா தேர்ட் கியர். இப்போ நியூட்ரல். ஓகேங்களா? நியூட்ரல். இப்போ நியூட்ரல்ல இருந்து அப்படியே கீழே தள்ளினா ஃபோர்த் கியர். இப்போ மேலே புஷ் பண்ணால் நியூட்ரல். சென்டர் பாயிண்ட் வந்து நியூட்ரல். ஓகேங்களா? இப்போது ரைட் சைடு டிரைவர் பக்கம் இந்த உள்ளங்கை இப்படி வச்சு right side full right and forward. ஓகேங்களா? ஃபிஃப்த் கியர். கீழே இறக்குனா நியூட்ரல். ஸோ அப்போது நம்ம ஒரு கியர்ல இருந்து இன்னொரு கியருக்கு கொண்டு வரும் பொழுது நியூட்ரலுக்கு வந்து தான் கொண்டு வர முடியும். ஓகேங்களா? பாருங்க, full left front first gear, full left back second gear. இப்போ நியூட்ரல் இருக்கு. நியூட்ரல் இருக்கும்போது அப்படியே நம்ம இதை பாருங்க, கட்டை விரல் வச்சு தள்ளுறேன், தேர்ட் கியர். இப்போ பின்னாடி கொண்டு வரேன் நியூட்ரல். இப்போ அப்படியே பின்னாடி போடுறேன் ஃபோர்த் கியர். இப்போ நியூட்ரல். இப்போ ஃபிஃப்த் கியர். அவ்வளோதான். ஸோ ஓகேங்களா? இந்த வீடியோ மறுபடியும் ரீப்ளே பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும் கியர் எப்படி போடுறது பற்றி. கியர் போடுறதுங்கிறது சிம்பிள் தான். வண்டியோடைய ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கியரை சேஞ்ச் பண்ணணும். இப்போ வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க டாப் கியர்ல, ஒரு ஸ்பீட் பிரேக் வருது, வண்டியோடைய ஸ்பீடை நீங்கள் படிப்படியாக குறைக்கிறீங்க. இப்போ கிளச்சை ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிட்டீங்க, வண்டியோடைய ஸ்பீடும் நல்லா குறைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா ஃபிஃப்த்ல இருந்து டேரக்டா நீங்க ஃபர்ஸ்ட் கியருக்கும் போடலாம், இல்ல ஃபிஃப்த்ல இருந்து டேரக்டா நீங்க நியூட்ரல் கொண்டு வந்து செகண்ட் கியருக்கும் போடலாம். சரிங்களா? ஸோ கரெக்டான ஸ்பீடுக்கு கரெக்டான கியரை நம்ம எப்படி சூஸ் பண்றது பத்தி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோடைய லிங்க் இப்போ மேலே ஐ பட்டன்ல வரும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த வண்டியில ரிவர்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் கியர் போடுற டைரக்ஷன்ல தான் இருக்கு. அது எப்படி அப்படின்னாக்கா இங்க பாருங்க, இங்க ஒரு நாப் கொடுத்துருக்குறாங்க. இந்த நாப் இருக்கு இல்லையா, இங்க பாருங்க, இப்படி தூக்கணும். இந்த நாப் இப்படி தூக்கி ஃபுல் லெஃப்ட்ல தள்ளி ஃப்ரண்ட்ல தள்ளினா ரிவர்ஸ் விழும். சரிங்களா? இப்போ அப்படியே பேக்ல கொண்டு வந்துடலாம். நீங்க அந்த நாபை யூஸ் பண்ணாம வெறும் லெஃப்ட்ல தள்ளி ஃப்ரண்ட்ல போட்டா ஃபர்ஸ்ட் கியர் தான் விழும். இதுவே அந்த நாபை யூஸ் பண்ணி அந்த சேஃப்டி லாக்கை யூஸ் பண்ணி ஃபுல் லெஃப்ட்ல தள்ளி மேலே புஷ் பண்ணா ரிவர்ஸ் விழும். ஓகேங்களா? இந்த நாபு. ஓகேங்களா? சில வண்டியில ஃபிஃப்த் கியருக்கு நேர் கீழே இருக்கும். அதாவது ஃபுல் ரைட் எடுத்து கீழே தள்ளினா ரிவர்ஸ் விழும். நம்ம வண்டியில ஃபர்ஸ்ட் கியருக்கு பக்கத்துலேயே இருக்கு. ஸோ அதனால ஒரு சேஃப்டி லாக், ரிவர்ஸ் கியருக்கும் ஃபர்ஸ்ட் கியருக்கும் நடுவில் ஒரு சேஃப்டி லாக் கொடுத்துருக்குறாங்க. இந்த சேஃப்டி லாக்கை நம்ம இப்படி மேலே புல் பண்ணி ஃபுல் லெஃப்ட் ஃபார்வர்டு போட்டால் reverse gear. Safety lock use பண்ணாமல் நம்ம கியர் நம்ம ஃபுல் லெஃப்ட் ஃபார்வர்ட் போட்டால் ஃபர்ஸ்ட் கியர். ஓகேங்களா? ஸோ ok, இப்போ இந்த நாலாவது ஸ்டெப்பு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஓகேங்களா? அதாவது கியர் தான், சிம்பிள் தான். நீங்க வண்டியை ஸ்டாண்ட் பைல வச்சு நீங்க கிளச்சை ஃபுல்லா ப்ரெஸ் பண்ணி கியரை போட கத்துக்கலாம். ஓகேங்களா? இது நீங்க கத்துக்கோங்க, அதுக்கப்புறம் வண்டியை ஃபார்வர்ட்ல மூவ் பண்ண கத்துக்கலாம். ok, இப்போ அடுத்ததா அஞ்சாவது ஸ்டெப்பு இன்ஜினை ஆன் பண்றது. இன்ஜினை நாம எப்படி ஆன் பண்றது? சில வண்டியில சாவி இருக்கும், இந்த சாவி போட்டு திருகணும். இந்த இடத்துல அந்த கீ ஹோல் இருக்கும், அதுல கீ போட்டு இப்படி திருப்பணும். ஓகேங்களா? நியூட்ரல்ல வச்சு திருப்பணும், இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடும்.
ஆனால் சில வண்டிகளில் புஷ் பட்டன் ஸ்டாப் இருக்கும். இந்த இடத்துல பட்டன் இருக்கும், இல்லை இந்த இடத்துல பட்டன் இருக்கும். நம்ம வண்டியில இந்த இடத்துல இருக்கு. நம்ம வண்டியில இந்த இடத்துல புஷ் பட்டன் இருக்கு. இதை நீங்க ப்ரெஸ் பண்ணா இன்ஜின் ஸ்டார்ட் ஆகும். ஆனா பெடல்ஸை எதுவுமே ப்ரெஸ் பண்ணாம வெறும் இந்த பட்டன் மட்டும் ப்ரெஸ் பண்றீங்க அப்படின்னாக்கா இக்னிஷன் மட்டும் ஆன் ஆகும், இன்ஜின் ஆன் ஆகாது. ஓகேங்களா? இப்போ நான் பெடல்ஸ் யூஸ் பண்ணல, பெடல்ஸ் எதுவுமே நான் ப்ரெஸ் பண்ணல. பெடல்ஸ் ப்ரெஸ் பண்ணாமலேயே நான் இப்போ இதை ப்ரெஸ் பண்றேன், இக்னிஷன் மட்டும் ஆன் ஆகும். இப்போ பாருங்க, இக்னிஷன் மட்டும் ஆன் ஆகுது. இப்போ இக்னிஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எந்த பெடலையும் நீங்க ப்ரெஸ் பண்ணாம பட்டன் மட்டும் போடுறீங்க, இல்ல சாவி மட்டும் திருப்புறீங்க அப்படின்னாக்கா இக்னிஷன் மட்டும் ஆன் ஆகும். சாவியில பாத்தீங்கன்னாக்கா ஒரு கிளிக் திருப்பினீங்கனாக்கா இக்னிஷன் ஆன் ஆகும். அப்புறம் பெடலை ப்ரெஸ் பண்ணி கிளச் பெடல் அண்ட் பிரேக் பெடலை ப்ரெஸ் பண்ணி திருகுனா வண்டி ஸ்டார்ட் ஆயிடும். சாவி மெத்தட்ல அப்படி, புஷ் பட்டன்ல இப்படி. பெடல்ஸ் யூஸ் பண்ணல, பட்டன் மட்டும் ப்ரெஸ் பண்ண இக்னிஷன் ஆன் ஆயிடுச்சு. இதுல இன்னொரு விஷயம் கூட இருக்கு. இப்போ கியர் நியூட்ரல்ல இருக்கு. கியர் நியூட்ரல்ல இருக்கும் பொழுது நீங்க பிரேக்கை ப்ரெஸ் பண்ணி, பிரேக்கை மட்டும் ப்ரெஸ் பண்ணி புஷ் பட்டன் ஸ்டார்ட்டை ப்ரெஸ் பண்ணா இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடும். இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இன்ஜின் ஆன்ல இருக்கு. ஓகேங்களா? இதுவே இன்னொரு மெத்தடும் இருக்கு. இன்ஜின் எப்படி ஆன் பண்றது? மறுபடியும் இந்த புஷ் பட்டன் ப்ரெஸ் பண்ணா இன்ஜின் ஆஃப் ஆயிடும். ஓகேங்களா? இப்போ வண்டி கியர்ல ஃபர்ஸ்ட் கியர்ல போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ வண்டி கியர்ல இருக்கும் பொழுது நான் பிரேக்கை ப்ரெஸ் பண்ணி பட்டனை ப்ரெஸ் பண்றேன். இன்ஜின் ஸ்டார்ட் ஆகல, வெறும் இக்னிஷன் மட்டும்தான் ஸ்டார்ட் ஆகுது. இக்னிஷன் அவ்வளவுதான், இன்ஜின் ஸ்டார்ட் ஆகல. ஏன் போன வாட்டி நம்ம பிரேக்கை ப்ரெஸ் பண்ணி பட்டனை ப்ரெஸ் பண்ணும்பொழுது இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த வாட்டி நம்ம பிரேக்கை ப்ரெஸ் பண்ணி பட்டனை ப்ரெஸ் பண்ணும்பொழுது ஏன் இன்ஜின் ஸ்டார்ட் ஆகல? ஏன்னாக்கா எல்லாமே கியர் தான். கியர் நியூட்ரல் இருக்கும் பொழுது நீங்க பிரேக்கை மட்டும் ப்ரெஸ் பண்ணி பட்டனை ப்ரெஸ் பண்ணா இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடும். இதுவே கியரு ஏதாச்சும் ஒரு கியர்ல விழுந்திருக்கு அப்படின்னாக்கா நீங்க பிரேக்கை ப்ரெஸ் பண்ணி பட்டனை ப்ரெஸ் பண்ணா இக்னிஷன் மட்டும் ஆன் ஆகும் தவிர இன்ஜின் ஸ்டார்ட் ஆகாது. ஸோ அப்போ இன்ஜின் ஸ்டார்ட் பண்றதுக்கு என்ன பண்ணணும்? பிரேக்கை விட்டுட்டு கிளச்சை ப்ரெஸ் பண்ணணும். சரிங்களா? பிரேக்கை விட்டுட்டு கிளச்சை ப்ரெஸ் பண்ணணும். ஏன்னா கியர் இப்போ விழுந்திருக்கு, ஃபர்ஸ்ட் கியர்ல இருக்கு, நியூட்ரல்ல இல்லை. கியர் நியூட்ரல்ல இருந்தா நீங்க பிரேக்கை ப்ரெஸ் பண்ணி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏதாச்சும் ஒரு கியர்ல இருக்கு அப்படின்னாக்கா கிளச்சை ப்ரெஸ் பண்ணி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகேங்களா? புரியுதுங்களா? இப்போ இந்த அஞ்சாவது ஸ்டெப்பு முடிஞ்சிருச்சு. அண்ட் ஆறாவது ஸ்டெப் எதை பத்தி பார்க்க போறோம்னாக்கா, வண்டி மூவ் பண்றதுக்கு முன்னாடி இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்ல என்னென்ன வார்னிங் லைட்ஸ் எரியுதுன்னு நம்ம செக் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இதுல பாருங்க, ஒரு வார்னிங் லைட் மட்டும் எரியுது. என்ன அப்படின்னாக்கா hand brake warning. So hand brake warning எரியுது. அண்ட் இன்னொரு வார்னிங் பார்த்தீங்கன்னாக்கா கீ பேட்டரி லோன்னு காட்டுது. அதாவது கீ பேட்டரி லோ அப்படின்னாக்கா நம்ம வண்டியுடைய சாவி பேட்டரி லோ ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம், குறைஞ்சிடுச்சுன்னு அர்த்தம், பேட்டரியை மாற்றணும்னு அர்த்தம். இதுதான் நம்ம வண்டியுடைய சாவி ரிமோட் கீ. இதுக்குள்ள ஒரு பேட்டரி இருக்கு. இந்த பேட்டரி டவுன் ஆயிடுச்சுன்னு நம்மளுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்ல வார்னிங் காட்டுது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இதுக்குள்ள இருக்கிற பேட்டரியை சேஞ்ச் பண்ணணும், புது பேட்டரி மாற்றணும். மாத்தினீங்கன்னாக்கா அந்த கீ பேட்டரி லோங்கிறது போயிடும்.
ஸோ அப்போ இப்போது ரெண்டு வார்னிங் எரியுது. ஒன்று கீ பேட்டரி லோ, இன்னொன்று ஹேண்ட் பிரேக் வார்னிங், அண்ட் இன்னொன்று எரியும். அது என்னன்னாக்கா சீட் பெல்ட் வார்னிங். இப்போ நான் சீட் பெல்ட்டை ரிமூவ் பண்ணுறேன். சீட் பெல்ட் நான் போட்டிருக்கேன். சீட் பெல்ட்டை ரிமூவ் பண்ணுறேன். சீட் பெல்ட்டை ரிமூவ் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், சீட் பெல்ட் வார்னிங் வந்துடுச்சு. Seat belt warning. இப்போ நான் சீட் பெல்ட்டை போடுறேன், அந்த வார்னிங் போயிடும். போயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நான் எடுக்கிறேன், வார்னிங் வந்துடும். ஸோ இது வந்து வார்னிங். ஸோ இதே மாதிரி எக்கச்சக்க வார்னிங் தெரியுது பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், ஹேர் பேக் வார்னிங். ஹேர் பேக்கில் ஏதாச்சும் ஃபால்ட் வந்தால் இதில் காட்டும். இன்ஜினில் ஏதாச்சும் ஃபால்ட் வந்தால் இந்த வார்னிங் லைட் எரியும். ஏபிஎஸ் சரியாக ஒர்க் ஆகலை, ஏபிஎஸ் ஃபால்ட்டுனாக்கா இங்கே ஏபிஎஸ் வார்னிங் எரியும். ஸ்டேரிங்கில் ஃபால்ட்டுனாக்கா இங்கே எரியும். இன்ஜின் ஆயில் கம்மியாயிடுச்சு, இல்லை இன்ஜின் ஆயில் லீக் ஆகுது அப்படின்னாக்கா இந்த வார்னிங் லைட் எரியும். பேட்டரி ப்ராப்ளம் இல்லை டைனமோ ப்ராப்ளம்னாக்கா இந்த வார்னிங் எரியும். ஸோ சீட் பெல்ட் வார்னிங், இது ஹேண்ட் பிரேக் வார்னிங், இது டயர் ப்ரெஷர் வார்னிங். நம்ம வண்டியில் டயர் ப்ரெஷர் சென்சார் இல்லை, ஸோ இந்த வார்னிங் லைட் எரியாது நம்ம வண்டியில். ஸோ ஓகேங்களா? ஸோ என்னென்ன வார்னிங்ஸ் எரியுதுன்னு நீங்கள் இன்ஜின் ஆன் பண்ணுறதுக்கு அப்புறம் செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ ஹேண்ட் பிரேக் வார்னிங் மட்டும் எரியுது. இப்போ நான் ஹேண்ட் பிரேக்கை ரிமூவ் பண்ணுறேன். பிரேக்கை ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிட்டேன். வண்டி நியூட்ரலில் இருக்குது. இப்போ நான் ஹேண்ட் பிரேக்கை எடுத்து விட்றேன். ஹேண்ட் பிரேக் எடுத்து விட்டுட்டேன். அங்கே வார்னிங் போயிடுச்சு. ஹேண்ட் பிரேக் வார்னிங் போயிடுச்சு பார்த்தீங்களா? Hand brake warning. இப்போ ஹேண்ட் பிரேக் போடுறேன், வந்துடுச்சு. ஹேண்ட் பிரேக் எடுத்து விட்றேன், போயிடுச்சு. ஒரு சில பிகினர்ஸ் என்ன பண்ணுவீங்க அப்படின்னாக்கா ஹேண்ட் பிரேக்கை ஃபுல்லாக எடுத்து விட மாட்டீங்க. ஹேண்ட் பிரேக்கை பாதி எடுத்து விட்டுருவீங்க. பாதி எடுத்து விட்டுருவீங்க, அங்கே வார்னிங் எரியும். ஆனால் ஹேண்ட் பிரேக் பார்த்தா கீழே இருக்க மாதிரி தான் தெரியும். பாருங்கள், மேலே இல்லை, கீழே இருக்குது, அவ்வளோதான், கீழே இருக்குது. ஆனால் வார்னிங் எரியும். ஸோ ஹேண்ட் பிரேக் வார்னிங் போயிருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இங்கே எரிஞ்சா நீங்கள் சரியாக ஹேண்ட் பிரேக்கை எடுத்து விடலைன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், இப்போ ஹேண்ட் பிரேக்கை நான் கரெக்டாக எடுத்து விட்டுட்டேன். இப்போ வார்னிங் லைட் மறைஞ்சிருச்சு. ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் டோட்டலாக 6 ஸ்டெப்ஸ் பற்றி பார்த்துருக்குறோம். இந்த 6 ஸ்டெப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். என் தம்பியை கூப்பிட்டு நான் இப்போ என்னென்ன ஸ்டெப்ஸை சொல்லி கொடுத்தேன்னு அவன் கரெக்டாக புரிஞ்சிருக்கிறானா, அதை ஃபாலோ பண்ணுறானான்னு நம்ம இப்போ செக் பண்ணிடலாம்.
ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, டிரைவர் சீட்டில் உட்காந்த அப்புறம் நம்ம காலில் இருக்க செருப்போ இல்லை சப்பலோ, ஸோ அதை எடுத்து அதுக்கான ஸ்பேஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க எப்படி இருந்தாலும். ஸோ அந்த ஸ்பேஸில் வந்து நம்ம வந்து வச்சிடணும். சப்பலோ ஷூ நம்ம அப்படியே வச்சிருந்தோம்னா அது வண்டி ஓட்டும்போது ஃபார்வர்ட் ஆகி இங்கே வந்து மாட்டிக்கும். நம்மளால பிரேக் வந்து ப்ராப்பராக ப்ரெஸ் பண்ண முடியாது. ஆக்சிலேட்டர் கீழே மாட்டிச்சுன்னா ஆக்சிலேட்டர் கொடுக்க முடியாது. ஸோ அந்த ப்ராப்ளம் இருக்கு. ஸோ செகண்ட் ஸ்டெப் வந்து ஐஆர்விஎம். ஐஆர்விஎம் வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து ஸ்மார்ட் ஐஆர்விஎம்ங்கிறதுனால ஸோ அட்ஜஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா பேக்கில் camera இருக்குது. ஸோ அப்படியே நம்மளுக்கு தெரியும். இதே வந்து மேனுவல் ஐஆர்விஎம் அது இருந்ததுன்னா நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். தேர்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, இப்போ கீர் நியூட்ரல் இருக்கான்னு செக் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் நியூட்ரல் இருக்கான்னு செக் பண்ணுறேன். நியூட்ரலில் இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் கியரில் விழுந்திருக்கு. இப்போ தான் நியூட்ரல் இருக்கு. நியூட்ரல் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுனா, ஸோ இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஈஸியாக மூவ் ஆகும். ஸோ அது பார்த்தீங்கன்னா நியூட்ரல் இருக்குன்னு அர்த்தம். ஃபோர்த் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, கீர் வந்து எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தான். அதாவது கீர் இப்போ வந்து நியூட்ரல் இருக்குது. ஃபர்ஸ்ட் கீர் போடணும். கீர் போடுறதுக்கு முன்னாடி கிளச்சை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். கிளச் ப்ரெஸ் பண்ணிட்டு இது ஃபர்ஸ்ட் கீர். அப்படியே பின்னாடி இப்படி வந்தோம்னா இது செகண்ட் கீர். நெக்ஸ்ட் வந்து நியூட்ரல் கொண்டு வந்து தேர்ட் கீர். அப்படியே பின்னாடி வந்தோம்னா ஃபோர்த் கீர். அப்படியே ரைட் நியூட்ரல் வந்து ரைட் எடுத்து மேலே தூக்கணும்னா ஃபிஃப்த் கீர். இதில் ரிவர்ஸ் கீர் பார்த்தீங்கன்னா இந்த நாப் இருக்கும், சேஃப்டி லாக் நாப் இருக்கும். அந்த நாபை மேலே தூக்கி நம்ம வந்து லெஃப்ட் கொண்டு போய் ஃபஸ்ட்டு லெஃப்ட் கொண்டு போய் ஃபார்வர்ட் மூவ் பண்ணோன்னா ரிவர்ஸ் கியர் வந்துடும். ஸோ இது வந்து ஃபோர்த் ஸ்டெப். ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ ஃபிஃப்த் ஸ்டெப் பார்க்க போகிறோம். ஃபிஃப்த் ஸ்டெப்பில் என்னன்னா, இப்போ எந்த ஒரு பெடலும் நான் யூஸ் பண்ணாமல் நான் வெறும் இந்த புஷ் ஸ்டார்ட் பட்டன் இருக்குல்ல, இது ப்ரெஸ் பண்ணனா வெறும் இக்னிஷன் மட்டும் தான் ஆன் ஆகும் நம்மளுக்கு. ஸோ இக்னிஷன் மட்டும் ஆன் ஆயிருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதே வந்து நம்ம இப்போ இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணோம். இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நியூட்ரல் இருக்கான்னு செக் பண்ணோம். கீர் வந்து நியூட்ரல் இருக்கா இல்லை கீரில் விழுந்திருக்கான்னு செக் பண்ணோம். இப்போ நியூட்ரல் இருக்கு. நியூட்ரல் இருக்குன்னா நான் பிரேக் அழுத்திட்டு நான் எதுக்கும் கிளச் அழுத்திக்கிறேன். பிரேக் அழுத்திட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணாலே ஸ்டார்ட் ஆகிடும். இதே கியர்ல இருக்கும்போது நான் இப்போ கிளச்சை லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு நான் ஆன் பண்ணிட்டேன்னா இப்போ ஆன் ஆயிடும். ஆனால் இது பிகினர்ஸ்க்கு சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சேஃப்டி கிடையாது. ஏன்னா இப்போ நான் ஏதோ ஒரு வேகத்தில் கிளச் அழுத்திட்டு நான் ஆன் பண்ணிட்டேன். இப்போ எனக்கே தெரியல கீர்ல விழுந்திருக்குன்ட்டு. நான் அப்படியே கால் எடுத்துட்டேன்னா கண்டிப்பாக கீர் பாக்ஸ் அடி வாங்கும், இல்லை வேற ஏதாவது போகிறது கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இது சேஃப்டி கிடையாது. ஃபர்ஸ்ட் நியூட்ரல் இருக்கான்னு செக் பண்ணிட்டு ஆன் பண்ணுறது நம்மளுக்கு பெஸ்ட். இது ஃபிஃப்த் ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்ல இருக்க வார்னிங் சைன்ஸ். என்னென்ன வார்னிங் சைன் இருக்குன்னா சீட் பெல்ட் வார்னிங்கும் ஹேண்ட் பிரேக் வார்னிங் மட்டும் இருக்கு. இதுல நல்லா பார்த்தீங்கன்னா கீ பேட்டரி லோன் இருக்கு. ஸோ இதோட இந்த கீழ இருக்க பேட்டரி வந்து லோ இருக்குன்னு காட்டுது, அந்த வார்னிங் சைன் காட்டுது. அதுவும் அதை தவிர்த்து வேற எந்த வார்னிங் சைனும் காட்டல. இன்கேஸ் காட்டிச்சுன்னா அது வந்து இங்க வந்து ஷோ ஆகும், இந்த டிஸ்பிளேல ஷோ ஆகும். ஸோ இதுதான் 6 ஸ்டெப் ஒரு பிகினர் காருக்குள்ள உட்காந்த அப்புறம் காரை வந்து மூவ் பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன பண்றதுன்ட்டு.
அண்ட் என் தம்பி வந்து ஒரு விஷயம் சொன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருந்துச்சு. அதாவது நீங்க ஒரு பிகினரா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இன்ஜின் ஆன் பண்றதுக்கு முன்னாடி கியர் நியூட்ரல் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கியர்ல இருக்கும்போது கூட கிளச்சை ப்ரெஸ் பண்ணி நம்ம இன்ஜினை ஸ்டார்ட் பண்ண முடியும். பட் அப்படி பண்ணீங்கன்னாக்கா நீங்க பிகினருங்கிறதுனால பதட்டத்திலேயோ இல்லை கியர் இருக்கிறதே ஞாபகம் இல்லாமல் கிளச்சை ரிலீஸ் பண்ணிடுவீங்க. அப்போ car ஜம்ப் ஆகும், car அடி வாங்கும், கியர் பாக்ஸ் அடி வாங்கும். ஸோ அதனால நீங்க ப்ராப்பரா கியர் நியூட்ரல்ல இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுங்க. கியர் நியூட்ரல் இருக்கும் பொழுது நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க இன்ஜினை, ஓகேங்களா? இது ஒரு பிகினருக்கு ரொம்ப சேஃபான விஷயம். ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த லெசன் 2ல டோட்டலா 6 ஸ்டெப்ஸ் பத்தி பார்த்துருக்குறோம். லெசன் 1ல 5 ஸ்டெப்ஸ் பார்த்துருக்குறோம். ஸோ அப்போ டோட்டலா இந்த 2 லெசனையும் சேர்த்தோம்னாக்கா 11 ஸ்டெப்ஸ் வருது. இந்த 11 ஸ்டெப்ஸையும் நீங்க, அதாவது அந்த வீடியோவும் இந்த வீடியோவும் சேர்த்து சொல்றேன். ஸோ இந்த 11 ஸ்டெப்ஸையும் நீங்க ப்ராப்பரா ஃபாலோ பண்றீங்க அப்படின்னாக்கா ஃபியூச்சர்ல உங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும், எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காது, சரிங்களா? இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஆனா இதுல ஹிடன் சேஃப்டி ஃபீச்சர்ஸ் நிறையவே இருக்கு. அதாவது உங்களுடைய சேஃப்டி ரிலேட்டட் பத்தியும் சொல்றேன், வண்டியுடைய சேஃப்டி ரிலேட்டட் பத்தியும் நான் சொல்றேன். ஸோ ok, இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வீடியோல லெசன் 1ல 5 ஸ்டெப்பு, இந்த லெசன் 2ல 6 ஸ்டெப்பு, டோட்டலாக இந்த 11 ஸ்டெப்ஸை நீங்க ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த லெசன் 3 வீடியோல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வண்டியை எப்படி கிளச் கண்ட்ரோல் பண்ணி ஃபார்வர்ட்ல மூவ் பண்ண வைக்கிறது பத்தி பார்த்துடலாம், ஓகேங்களா? அடுத்த வீடியோவே வண்டியை மூவ் பண்ண வைக்கிறது தான், அந்த லெசன் தான் வரும். ok, சரி, ok. இப்போ இந்த வீடியோல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. உங்களுடைய டவுட்ஸுக்கு நான் சீக்கிரம் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.